தேனி மாவட்டம் கம்பத்தில் நலத்திட்ட பணிகளை திறந்து வைத்த தேனி பாராளுமன்ற உறுப்பினர். கம்பம் நகராட்சியில் 33 வார்டுகள் உள்ளன. இதில் 29வது வார்டு குலாலர் மண்டபம் அருகே சிறுபாலம் சேதமடைந்தது. இதனால் ஆதிசக்தி விநாயகர் கோவில் தெருவில் உள்ள ரேஷன் கடை, நகராட்சி தொடக்கப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவிகள், பொதுமக்கள் மிகவும் சிரமமடைந்து வந்தனர். இதையடுத்து கம்பம் நகராட்சி 26வது ward AIADMK councillor Senthil MP OP ரவீந்திரநாத்திடம் தரைப்பாலம் கட்டுவதற்கு கோரிக்கை வைத்தார். இதையடுத்து தரைப்பாலத்துடன் கூடிய மழைநீர் வடிகால் கட்டுவதற்காக 10 லட்சம் ரூபாய் MP தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நிறைவடைந்தன. இதேபோல் 26வது வார்டு 1 முதல் 3வது சந்து பகுதியில் வடிகால் வசதியுடன் ஃபேவர் பிளாக் ரோடு அமைக்கும் பணிக்காக 12 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நிறைவடைந்தன. இந்த நிலையில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக தரைப்பாலம் மற்றும் ஃபேவர் பிளாக் சாலையை தேனி MP Rabindranath நேற்று திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கம்பம் தெற்கு நகர செயலாளர் செந்தில், நகராட்சி ஆணையாளர் வாசுதேவன், பொறியாளர் ஐயனார், உதவி பொறியாளர் சந்தோஷ்குமார் மற்றும் பொதுமக்கள், AIADMK OPS அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். திட்டப்பணிகளை திறந்து வைத்து பேசிய MP Rabindranath Kumar, திட்டப்பணிகள் நிறைவடைந்து 2 மாதத்திற்கு மேலாகியும் நகராட்சி நிர்வாகம் MP அலுவலகம் அனுப்பப்பட்ட கல்வெட்டு மாதிரியை ஏற்காமல் நகராட்சி நிர்வாகம் காலதாமதம் செய்தனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு கடிதம் அனுப்பப்பட்டது. அப்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலக கடிதத்தில் எம்பிக்களுக்கான விதிமுறையின்படி கல்வெட்டை திறந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி 2 மாதங்களுக்கு பிறகு நகராட்சி நிர்வாகம் கல்வெட்டை வைத்ததாகவும் பிறகு கல்வெட்டு இன்று திறக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், கல்வெட்டில் ஆரம்பத்தில் இருந்து அரசு நடைமுறைப்படிதான் கல்வெட்டு மாதிரி தயார் செய்யப்பட்டு MP அலுவலகத்திற்கு அனுப்பப்பட்டன. ஆனால் MP அலுவலகத்திலிருந்து கடிதத்தில் எம்பியின் பெயருக்கு மாண்புமிகு என குறிப்பிட வேண்டும் என்றனர். அதற்கு நகராட்சி சார்பில் மாண்புமிகு என்பதற்கு பதிலாக உயர் திரு, திரு என குறிப்பிடுவதாக தெரிவித்தோம். அதன் பிறகு MP அலுவலகத்திலிருந்து எந்த பதிலும் இல்லை என தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்று திட்டப்பணிகள் திறந்து வைக்கும் பகுதியில் கல்வெட்டில் திரு ப. ரவீந்திரநாத் என்றும் அதன் அருகில் பிளக்ஸ் தட்டில் மாண்புமிகு நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர் ரவீந்திரநாத் என இருந்தது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் கம்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டு கம்பம் நகராட்சி வார்டு எண் 29 குலாளர் மண்டபம் அருகில் சிறு பாலத்துடன் கூடிய மழைநீர் வடிகால் அமைத்தல் என்ற பணி 2022-23 தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 10 லட்சம் மதிப்பீட்டில் ஒதுக்கப்பட்டு பணிகள் முடிக்கப்பட்டு இன்று நான் அதை திறந்து வைத்திருக்கின்றேன். அதுபோல வார்டு எண் 26 1 2 3 தெருவில் வடிகாலுடன் கூடிய பேவர் பிளாக் கிட்டத்தட்ட 12 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகளும் முடிக்கப்பட்டு இதற்கு அடுத்து அந்த திட்டப்பணிகளையும் நான் மக்கள் பயன்பாட்டிற்காக இன்றைக்கு திறந்து வைக்கின்ற வருகை தந்திருக்கின்றேன். கம்பம் நகராட்சியை பொறுத்த வரைக்கும் 22 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைய தினம் திட்டப்பணிகள் நிறைவேற்றப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகின்றது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பம் நகராட்சி பகுதியில் நான் இந்த பணிகளுக்கு கிட்டத்தட்ட ஜூன் மாதம் 6ஆம் தேதி, ஜூன் மாதம் 21ஆம் தேதி 2023, கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த பணிகளை கோரிக்கை வச்சாங்க. எங்கள் செந்தில்குமார் நகராட்சியினுடைய நகராட்சி செயலாளர் இருக்கின்றார். கோரிக்கை மக்கள் இந்த பகுதியில் கோரி, ஏன்னா நான் கூடலூர்லேருந்து போகும்போது மழை பெஞ்சு இந்த இடத்துல வந்து பாலமே இல்லை, சாக்கடை ஓடிட்டு இருந்தது. அப்போ பள்ளி மாணவ மாணவிகள் இந்த பகுதிக்கு வந்து ஸ்கூலுக்கு போக முடியாது. ஸ்கூல் இருக்கா? என்ன ஸ்கூலு?
பெண்கள் மேல்நிலை
நகராட்சியினுடைய மேல்நிலை பள்ளி.
நகராட்சி ஸ்கூல் இருக்க பெண்கள் மேல்நிலை
2 ஸ்கூல் இருக்கலாம். ஆமாம், அந்த பள்ளி மாணவ மாணவிகள் வந்து இந்த பகுதியை வந்து கடந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. சுற்றி போகணும், கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நடந்து போகணும்னு நினைக்கிறேன். நடந்து போனால் அதனால் உடனடியாக அந்த பாலம் வேணும்னு கேட்டாங்க. நானும் சரின்னு உடனே நான் வந்து இங்கேருந்து பெரியகுளம் போகிறதுக்குள்ளே இந்த இதை வந்து நகராட்சியினுடைய நிர்வாக கமிஷனர்கிட்ட வந்து நான் கொடுத்து உடனே அதை திட்டமதிப்பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 1-2 நாள்லேயே வந்து நான் வந்து அந்த வேலைக்கு உண்டான லெட்டரை வந்து நான் வந்து கொடுத்துட்டேன். ஜூன் மாதம். ஜூலை மாதம் வந்து அடுத்த மாதம்னா ஏஎஸ் ஆயிடுச்சு, சாங்ஷன் ஆயிடுச்சு. ஓகே, ஆகஸ்ட் மாதம் டெண்டர் விடப்பட்டது. ஆகஸ்ட் 23ஆம் தேதி ஒர்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி டெண்டர் விடப்பட்டு ஸ்டார்ட் பண்ணி முடிஞ்சது வந்து நவம்பர் மாதம் 20. நவம்பர் மாதம் 20 ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஒர்க்கு முடிஞ்சுன்னா நான் வந்து என்னென்ன வேலை முடிஞ்சிருக்கு, எப்படி முடிஞ்சிருக்குங்கிறத தரத்தை பார்த்துட்டு எனக்கு ரிப்போர்ட் வரும். அப்போ கல்வெட்டு வந்து வைக்கக்கூடியதில் ஒரு பிரச்சனை வந்தது. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்போ நகராட்சியினுடைய கமிஷனர், சாரி சேர்மன் அவங்க சைடில் இருந்து திமுகவை சார்ந்த அவர் ஹஸ்பண்ட் இருக்காருன்னு நினைக்கிறேன், நெப்போலியன் நகராட்சி செயலாளர், நகராட்சி செயலாளர் இல்லை, நகராட்சி செயலாளர் பட் சேர்மன், அவர் தான் ஆக்டிவ் சேர்மன் மாதிரி கம்பம் நகராட்சி பகுதியில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன் என்பது மக்கள் சொல்கிறார்கள். அதான் நான் வந்து கல்வெட்டு வைக்க, கல்வெட்டு வச்சா உடனே கிட்டத்தட்ட ரெண்டு மாதமாக அந்த பிரச்சனை இருக்குது. நான் உடனே கல்வெட்டை வந்து வைங்க அப்படின்னு சொல்லி, இல்லை கல்வெட்டில் வந்து இப்படி தான் பேர் போடணும், இப்படி தான் இந்த முறை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சரியான ஒத்துழைப்பு நகராட்சியினுடைய கமிஷனருக்கு, ஆணையாளருக்கு கொடுக்கல. நான் கேட்டேன். நான் அப்புறம் வந்து நான் வந்து ஒரு லெட்டர், என்னைக்கு லெட்டர்னா 4/12 அன்னைக்கு நான் வந்து கலெக்டருக்கு வந்து லெட்டர் எழுதுகிறேன். இந்த மாதிரி வந்து வேலை முடிஞ்சு ஒரு மாதம் ஆச்சு, நீங்கள் வந்து இந்த மாதிரி இஷ்யூ ஓடிட்டுருக்கு, அது என்னன்னு சொல்லிட்டு என்கொயரி பண்ணி எனக்கு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி தேனி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் வந்து லெட்டர் எழுதுறேன். ஆட்சித்தலைவர் அவர்களும் எனக்கு 28ஆம் தேதி 12 டிசம்பர் 28ஆம் தேதி எனக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. கலெக்டர் கொடுத்த ரிப்ளையில் வந்து ஜஸ்ட் எம்பி லேடுக்கு வந்து இந்த கைட்லைன் இருக்குது, ஆக நீங்கள் வந்து எந்த ஒரு இதில் கைட்லைன் படி விதிமுறைப்படி எம்பி லேடில் விதிமுறை இருக்குல்ல, அதுபடி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அஃபீஷியலாக கொடுத்துருக்காங்க. தேனி மாவட்டத்தில் 2019லேருந்து 2023 வரைக்கும் நான் தொகுதி மாவட்ட தேனி பாராளுமன்ற தொகுதி பூரா நான் வந்து பல்வேறு நலத்திட்ட பணிகள் நான் வந்து ஒதுக்கீடு செய்து திறந்து வச்சிருக்கின்றேன். எந்த இடத்துலையும் இந்த பிரச்சனை வந்தது கிடையாது. கம்பம் பகுதியில் மட்டும்தான் அந்த பிரச்சனை. அது வேணும்னே எனக்கு அதுதான் ஆச்சரியம். என்ன இது வந்து பொதுமக்களோட தேவைக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கும்போது இதில் வந்து அரசியலில் வந்து பண்ணி மொதல் வந்து அவங்க பேரை போட சொன்னாங்க. அப்புறம் இதில் வந்து விதிமுறையே கிடையாது. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, அதனால் மத்திய யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்க மட்டும் தான். ஏன்னா இப்போ மாநில அரசாங்கத்தினுடைய பணிகள் எம்எல்ஏ பேர் வரும், என் பேரை போடணும்னு நான் சொல்ல முடியுமா? அது வந்து நியாயம் கிடையாதுல்ல. அதுபடி சொன்னால் அது பல விதமான அரசியலால் இது தாமதத்துக்கு உண்டான காரணம் நான் இல்லை, திமுகவை சார்ந்தவர்கள் என்பதை தெரிவித்தேன்.